அனைவருக்கும் குட் டேங்க. இன்னைக்கு ரவை பிரியாணி பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்னா, முதல்ல கடாயில் ஒரு 4 2 எண்ணெயை விட்டுட்டு கொஞ்சம் கடுகு போட்டு, கடுகு போட்டோம்னா ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகு, ஒரு தக்காளி இவ்வளோத்தையும் போட்டு நல்லா வசக்கி, தக்காளி வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வசங்கினோடனே ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு 3 துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டு அதையும் நல்லா வசக்கிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு 2 உப்பு போடுங்க. எது இதுக்கு ரவை பிரியாணிக்கு மெயினாக என்னென்னா சிக்கன். அதாவது நைட்டு எங்கள் வீட்டில் சிக்கன் எடுத்தோமா, காலையில் அது மிச்சம் வந்துடும். நைட்டு கொஞ்சம் மிச்சம் வரதான் செய்யும். நைட்டு ரொம்ப ஹெவியாக சாப்பிட மாட்டோம்ல, அந்த மிச்ச சிக்கனை எடுத்து வச்சுட்டு தான் இந்த ரவை பிரியாணி பண்ணுறேன். இதுக்கு வந்து ஏன்னா இவ்வளோதாங்க இருக்குது. இந்த பிரியாணியை சூப்பராக பண்ணலாங்க. ஆனால் அதில் இருக்க முள்ளை மட்டும் கொஞ்சம் நீக்கிடுங்க பார்த்து. ஏன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது லைட்டாக தட்டுனா அவங்க ஓங்கரிக்க வந்துடும், பிடிக்காம ஆயிரும். அதனால லைட்டாக ஒதுக்கிடுங்க. எங்கன்னா சிக்கன் கம்மியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் பட்டாணி அவிச்சு போட்டுட்டேன். உங்கள் வீட்டில் சிக்கன் நிறைய இருந்தால் ஃபுல்லாகவே சிக்கன் போட்டு கிண்டுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பட்டாணி போட்டால் அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வேறு ஒன்றுமே சேர்க்காண்டாங்க, சூப்பராக இருக்கும் இந்த பிரியாணி. இந்த ரவையை நான் தட்டும்போது மாடலை பார்த்தீங்களா, விசிறி விசிறி தட்டுறேன். நீங்கள் மொத்தமாக தட்டாதீங்க, கட்டி பிடிச்சிரும். அதனால கொஞ்சம் வீசி வீசி தட்டுங்க. இப்படி குட்டி பிடிக்காம பார்த்தீங்களா, ஒத்த ஒத்தையாக அப்படி வந்துட்டு உங்கள் மண்ணை வச்சு எனக்கு கிண்டி காட்டிட்டு பிறுபிறுன்னு இருக்கணும் இந்த பிரியாணி. அப்போ தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப 2-3 வாட்டி கிண்டி கொடுத்து கொஞ்சம் மல்லிக்கீரையை தூவி விட்டா ரவை பிரியாணி ரெடி. திரும்பவும் சொல்லுங்க, சிக்கனில் முள் எடுத்து போடுங்க. பொடி முள் இருந்ததுன்னா சாப்பிடும்போது நமக்கு அது ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதுக்காக தான் சொன்னேன். ஒத்த ஒத்தையாக அப்படி கிண்டி நம்ம பரமாறும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த பிரியாணி. காலையில், ஏன்னா நைட்டு உள்ள சிக்கனு நம்ம மதியம் திரும்ப சூடு பண்ணி சாப்பிடும்போது அது அது அவ்வளோவா ஹெல்த் இருக்காது. அதை காலையிலேயே காலி பண்ணிட்டா ரொம்ப நல்லது. அதனால தான் நான் அதை மிச்சம் இருக்க சிக்கனை படார்னு பிரியாணி பண்ணிட்டேன், ரவை பிரியாணி பண்ணிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. பார்க்கவே அந்த ஃப்ளேவர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.